நம்ம நாட்டினுடைய இராணுவத்தின் தலைமை பொறுப்பில் வசித்தவர்கள், 5 ஸ்டார் வாங்கின முப்படைகளினுடைய தலைமை பெரும் தளபதியாக விளங்கிய அப்படின்னு சொல்லிட்டு சொன்னால் அதில் முதலாவதானவர் ஜெனரல் KM cariappa அவர்கள். நாடு சுதந்திரம் அடைவதற்கு முன்பாகவே இராணுவத்தில் இருந்தவர், பிரிட்டிஷ் அன்றைக்கு இருந்தார்கள். அதன் பிறகு நம்முடைய நாட்டினுடைய இராணுவத்தை வழிநடத்தி சென்றவர், மிகச்சிறந்த தேசபக்தர். காஷ்மீரில் நடந்த அந்த பிரச்சனைகளை அன்று அவர் ஏற்றுக்கொள்ள தயாராக இல்லை. அன்னைக்கு மட்டும் அவர் சொன்னதை கேட்டிருந்தா இன்றைக்கி இந்த பிரச்சனை இல்லை. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். தன்னுடைய சொந்த வாழ்க்கையிலையும் 1965 போர் நடக்குது. அப்போ அந்த போரில் வந்து பாகிஸ்தானுடைய எல்லைக்குள்ளே ஒரு விமானம் போயிடுது. அந்த விமானத்தை சுட்டு வீழ்த்தி அந்த இராணுவ அந்த வீரனை பிடிச்சிடுறாங்க. அந்த வீரன் வேற யாரும் இல்லை, cariappa அவருடைய சொந்த மகன். cariappa அவனுடைய கூட வேலை செய்ய ஜெனரல் அயூப் கான், அதாவது பிரிட்டிஷ் ஆட்சி காலத்தில் இவர் தலைமை தளபதி, அது கீழே இருந்த அயூப் கான் அப்போ பாகிஸ்தானுடைய தளபதி. அவர் ஃபோன் பண்ணுறார் cariappa வுக்கு, உங்கள் பையனை வச்சுருக்க நான் அவனை அனுப்பி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதெல்லாம் வேண்டாம், எல்லா இராணுவ வீரர்களும் பிடிச்சிருந்தீங்க, உண்மையாக இராணுவ வீரர்களை மரியாதையோடு நடத்தணுங்கிற எண்ணம் இருந்தால் எல்லாரையும் விடுவிக்கிற மாதிரி இருந்தால் என் மகனையும் விடுவீங்க, இல்லைன்னா அவரை விடுவிக்க வேண்டாம், எல்லாரையும் போல தான் நடத்தணும் என்று சொல்லி என் மகனுங்கிறதுக்காக சிறப்பு சலுகை கொடுக்கக்கூடாது என்று சொன்ன ஒரு மாமனிதர், மாவீரன் cariappa அவர்கள். அவருடைய பிறந்த நாள் 28/1/1899. வணக்கம்.